ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டுமே உரித்து வெட்டி வச்சுருக்கேன். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கிறேன் அது கூடயே. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வதக்கினா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். இப்போ அது தக்காளி வதங்கிட்டு அதுக்குள்ளே மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஊளி மீன் தான் வாங்கிட்டு வந்தாவ. ஊளி மீன் தான் இது. தலையெல்லாம் குழம்பு வச்சுட்டு வால் பக்கம்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு மீன், அதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால வால் பக்கம்லாம் பொறுக்கி வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மீன் பொரிக்க மசாலா கடையில் உள்ளதான் வாங்கி நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன் அது கூடயே. இப்போ இது ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் மீனும் நல்லா மசாலாவில் ஊறட்டும். அப்போ தான் பொரிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு.
குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பேஸ்ட் அது கூட கலந்துக்கலாம். இப்போ இதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து காயட்டும். உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொதித்து காஞ்சி வஞ்ச பிறகு அதுக்கு பிறகு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் போட்ட பிறகு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும், மீன் வெந்துடும். இல்லை ரொம்ப நேரம் இருந்தால் மீன் உதிர்ந்து போயிடும். நம்ம கரண்டியை போட்டு கலக்கக்கூடாது. அதுக்குள்ளே இப்போ மீன் மசாலா போட்டு வச்சோம்ல, அது பொரிச்சிக்கலாம்.
வெந்துருச்சு, ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. இப்போ அடுத்த பக்கம் வெந்தோடனே மீன் எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும், வேகட்டும். இப்போ நல்லா வெந்துட்டு மீன் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்க மீனையும் அப்படியே அந்த எண்ணெயிலே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சோறு போட்டு சுட சுட மீன் குழம்பு ஊற்றி, மீன் பொரிச்சதையும் வச்சு, முட்டையும் வச்சுருக்கேன். முட்டையும் வச்சு சாப்பிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.